Audio Jungle.
இன்றைக்கு தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக நான் தலைவர் ஜாகிர் ஹுசைன். சொந்த பயன்பாட்டு கார்களை வந்து இன்னைக்கு அதிகமான முறையில வாடகைக்கு பயன்படுத்துறாங்க. அதுவும் இந்த ஜூம் கார் அப்படின்ற நிறுவனத்துல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கார்கள் ஓன் போர்டு கார் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அவங்க வீட்டிலேயே வச்சு என்ன பண்ணலாம்னா, இப்ப ஒரு சொந்த பயன்பாட்டு வாகனத்தினுடைய உரிமையாளர்னா ஓன் போர்டு கார் வச்சிருக்காருன்னா அதுல ஆப்ல புக் பண்ணா அவர் வீட்டிலேயே வந்து காசு கொடுத்துட்டு வாடகைக்கு எடுத்துட்டு போகலாம். அதை தாண்டி இந்த பல்லாவரத்துல பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் பக்கத்துல ரொம்ப பெரிய ஒரு யார்டு எடுத்து நூத்துக்கணக்கான காரை அவங்க ஓனர்ட்ட இருந்து வாடகைக்கு வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாடகைக்கு விடுறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சென்னையில கிட்டத்தட்ட போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காதனால S R car rentals, Sri Karthini car rentals, Panda car rentals, Infinity self car drives, colour cars, Marina cars, Chennai cars அப்படின்ற பல கார்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் இன்ஸ்டால ரீல் போட்டு நூத்தம்பது ரூபாய்க்கு காரு, இருநூறு ரூபாய்க்கு காரு, ஐநூறு ரூபாய்க்கு காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த கார்கள் எல்லாத்தையுமே வாடகைக்கு விடுறாங்க. அப்படி விடும்போது பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இன்ஃபினிட்டி கார்ஸ், இந்த கார்ஸ் வந்து இன்ஃபினிட்டி கார்ஸ், இந்த கார்ஸ் வந்து இப்படி விளம்பரம் போடுறதுனால எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுது. இந்த இன்ஃபினிட்டி கார்ஸ்னால own board car.
Per hour one ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் பிளஸ் டேஸ் மேல எடுக்கிற உங்க எல்லாத்துக்குமே வந்து.
இப்ப இந்த மாதிரியான கார்ஸை வந்து சொந்த பயன்பாட்டு கார்ஸை வாடகைக்கு விடுறாங்க. வாடகைக்கு விடுறதுனால இப்ப இன்னைக்கு தீபாவளி பண்டிகை நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த இந்த காலத்துல ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் ஓட்டுவதற்கு கஷ்டப்படக்கூடிய இந்த காலத்துல கிட்டத்தட்ட சென்னை முழுவதும் இந்த பத்து பேர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சொந்த பயன்பாட்டு கார்களை வாடகைக்கு எடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால அரசுக்கு மிகப்பெரிய அளவில் வரி வருவாய் இழப்பு ஏற்படுது. இந்த சாமானிய ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுது. இந்த தீபாவளி பண்டிகையை நாங்க இன்னைக்கு கொண்டாட முடியாத காரணத்துல இருக்கிறோம். ஏற்கனவே பைக் டாக்ஸி இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இப்ப பைக் டாக்ஸிகளையுமே வந்து இன்றைக்கு நாங்க இந்த மாதிரி ஓடுது அப்படின்றத அந்த பைக் டாக்ஸிகளை ஆட்டோ ஓட்டுநர்கள் புக் பண்ணி கொடுத்தாங்க. அதன் மீது உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வண்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபைன் போட்டிருக்காங்க. இன்னைக்கு போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஃபைன் போட்டிருக்காங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், அதே போல கார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதங்கள் விதிச்சிருக்கிறாங்க. இதற்கடுத்து இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறாத வகையில எங்களோட வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையர் அவர்களும் இணை ஆணையர் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சம்பந்தப்பட்ட எல்லா வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கும் தகவல் சொல்லியிருக்கிறோம். நீங்க சொன்ன இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுற எல்லா காரினுடைய அந்த கார் விளம்பரம் போட்டவர்களை அழைத்து உரிய விசாரணை நடத்தப்படும், அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ப வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பிடிச்ச கார் எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அபராதம் விதிச்சிருக்காங்க. அந்த கார்களை டீடைன் பண்றதா சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு கார் வந்து எகைன் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஓன் போர்டு காரா வாடகைக்கு ஓட்டிருக்காங்கன்னு. அந்த காரை மறுபடியும் டீடைன் பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த பதிவு எண்ணை அதாவது ரத்து செய்யறோன்றதை சொல்லியிருக்காங்க. இது குறித்து தமிழக அரசு போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்ப தீபாவளிக்கு ஆம்னி பஸ்ஸை ஏறி செக் பண்றாங்க அதிகாரிகள், அதிக கட்டணம் விதிக்கிறாங்க, கொள்றாங்க அப்படின்னு. அப்ப இங்க அரசுக்கு வருவாய் ஏற்படுத்தக்கூடிய வருவாய் வரி வருவாய் இழப்பு ஏற்படக்கூடிய வகையில இவங்க எல்லாம் ஓன் போர்டு காரை ஓட்டுறாங்களே, பைக் ஓட்டுறாங்களே, இதன் மீது யார் நடவடிக்கை எடுப்பது? இதே அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும். இதை நாங்க கேட்டிருக்கிறோம், கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் இருக்காங்க. இந்த நடவடிக்கை தொடரவில்லை என்றால் எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக மாபெரும் போராட்டத்தை தொடருவோம் என்பதை இன்றைக்கு நாங்க இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்களே ஜூம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி புக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்க வண்டி வேணும்னு கேட்கும். பல்லாவரமா, தாம்பரமா, மடிப்பாக்கமா, இல்ல கொளத்தூரான்னு கேட்கும். கொளத்தூர்னு போட்டீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு கார் ஓனருடைய வண்டியை நமக்கு காட்டும். நீங்க போயிட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லொகேஷன் ஓனருடைய வீட்டை காட்டும், அவருடைய போன் நம்பர் காட்டும், வண்டி நம்பர் காட்டும். அப்ப அந்த வண்டி நம்பர் காட்டும் போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க போய் அந்த வண்டி நம்பரோட என்ன பண்ணலாம்னா போய் அவங்களுக்கு போன் பண்ணா அவர் வீட்டு வாசல்லே வச்சு வண்டியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவருடைய வீட்டு வாசல்லே வண்டியை வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதில் பாருங்க ஓடிபி இப்ப பாருங்க, டிஎன் பதினெட்டு B Q three five double three Zoom car, சரிங்களா? ஜூம் கார் ஆப்ல இந்த ஓன் போர்டு காரு இது வந்து பாத்தீங்கன்னா Tata Punch own board car.
என்ன வண்டினா அது?
இந்த வண்டிக்கு அபராதம் வச்சிருக்காங்க. இந்த டாடா பஞ்சுக்கு தான் இப்ப காட்டினா பன்னெண்டாயிரம் ரூபாய் அபராதம் வச்சிருக்காங்க. இந்த வண்டி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஓனரே, அந்த உரிமையாளரே வாடகைக்கு கொடுக்குறாரு அட்டாச் பண்ணிக்கிட்டு. இது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த ஜூம் கார் நிறுவனத்தையும் அதே போல பாத்தீங்கன்னா இந்த பிளா பிளா கார் அப்படின்ற இந்த ஆப்பையும் தடை செய்யணும் அப்படின்றது தமிழக அரசுக்கு நாங்க பெரிய கோரிக்கையா வச்சிருக்கிறோம்.
எவ்வளோ வாடகை கொடுக்குறாரு?
அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்கண்ணா. ஒரு இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி ஒரு நாலு லட்ச ரூபா வண்டி இருக்கும். அவங்களுக்கு வேற எந்த செலவுமே கிடையாது. அடுத்த பத்து வருஷத்துக்கு எந்த செலவும் கிடையாது. எஃப்சிஓ இன்சூரன்ஸ் எதுவும் கிடையாது. அதாவது டபுள் மடங்கு கிடையாது. இப்ப நாங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா வண்டிக்கு நாங்க முப்பதாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டுறோம். அவங்க வெறும் ஆறாயிரம் ரூபாய் கட்டுவாங்க. அப்ப அவங்களுக்கு செலவு கம்மின்றனால அந்த வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு அறுநூறு ரூபா ஒரு நாளைக்கு ரெண்டல் விட்டாங்கன்னா மாசம் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடுறாங்க. இன்னைக்கு மாசம் பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு கால் டாக்ஸி டிரைவர் சம்பாதிக்கணும் அப்படின்னாலே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பனிரெண்டு மணி நேரம் வாகனத்தை இயக்க வேண்டியது இருக்கு. அரசுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கு, அபராதங்கள் செலுத்த வேண்டியிருக்கு. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு. ஆனா இவங்க எல்லாரும் இன்னைக்கு ஈஸியா வீட்டுல உட்காந்து என்ன பண்றாங்கன்னா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப கொடுமையா இருக்கு.
இல்லை, இப்போ ஒரு நாளைக்கு அறநூறுவாவா? ஒரு நாள்
ஆமா, ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபா டுவெல் ஹவர்ஸ், அடுத்த டுவெல் ஹவர்ஸ்க்கு மறுபடியும் அறுநூறு ரூபா. இந்த மாதிரி என்னன்னா அவங்களுக்கு டாக்ஸ் எதுவுமே இல்லைன்றனால ரொம்ப கம்மியான வாடகைக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இதை மக்கள் வந்து பயன்படுத்திக்க ஆசைப்படுறாங்க.
இல்லை, எந்த அடிப்படையில் வாகனத்தை?
கொடுக்குறாங்க நம்பி?
எந்த அடிப்படையும் கிடையாது. வண்டியை என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்கள்ட்ட ஒரு பைக் இருந்தா அந்த பைக்கை வீட்டுல நிப்பாட்டி கார் எடுத்துட்டு போங்க. உங்களுடைய ஆதாருக்கு என்ன பண்றாங்கன்னா ஆதார் வெரிஃபிகேஷன் என்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு ஓடிபி வருது, அந்த ஓடிபி வாங்கிட்டு கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. நீங்க யார் வண்டி எடுத்துட்டு போறீங்கன்றதை அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறாங்க. சட்டத்துக்கு புறம்பா தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சே செய்யறாங்க.
இப்போ ஆர்டிஓ அலுவலகத்தில் என்ன சொன்னாங்க நம்ம?
இந்த வண்டிகளுக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க, டீடைன் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த நடவடிக்கைகளை ஆய்வுகளை அதிகாரிகள் செய்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓ என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் இந்த பணிகளை தொடர்ந்து செய்வார்கள் என்பதை சொல்லியிருக்காங்க.